கதை. நீங்கள் எல்லாருமே நல்லா கதைகள் எழுதுகின்ற ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தால் எவ்வளோ கதைகள் வந்து இன்றைக்கி கதாசிரியர் எழுதியிருக்காங்க, பல இலக்கிய கர்த்தாக்கள் எழுதியிருக்காங்க. அதனால் கூடுமான வரைக்கும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும். நாம் கதை எழுதுறதுக்கு இப்போ நானும் வந்து பல படங்களை கதை வசனம் எழுதி டைரக்ட் பண்ணவன் தான். இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்தில் அமையுது. அதுக்கு திரைக்கதை அமைக்கிறதுக்கு இன்னொரு தேர்ந்த ஒரு கதாசிரியர் கூப்பிடுங்க. சினிமாவுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க அனுபவம் உள்ளவங்க. அந்த ஆளை கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் உருவாகும் போது இன்னும் கொஞ்சம் மிகச்சிறப்பான இடத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு நல்ல கதாசிரியர், ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர், இதுதான் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக
இதை ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களில் பயன்படுத்திக்கணும் அப்படின்ற என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவர்களுக்கு வைக்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளருடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவது கடினம். அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி 100% குறை இல்லாமல் படமாக இருக்காது. இப்போயே சொல்லிடுறேன், ஒரு சில குறைகள் இருக்கலாம். இவர் புதியவர்கள் அப்படின்றதுனால அந்த குறைகளெல்லாம் தவிர்த்து விட்டு கூடுமான வரைக்கும் இதில் இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சார். அதுக்கு முன்னாடி ஒரே okay sir, thank you sir.
Sir Lakshman sir, sir Lakshman Bhagyaraj sir, என்னதான் இவ்வளோ நடிகர் நடிச்சிருந்தாலும் தேட்டர் இவங்களுக்குலாம் கிடைக்க மாட்டுது.
Sir ஒரே நிமிஷம் இல்லை, ஒரே நிமிஷம்
அதை பற்றி எதுவும் சொல்லவே மாட்டேங்குது.
என்ன
என்னதான் இவ்வளோ நடிகர் நடித்தாலும் ஃபெமிலியரான பாக்கியராஜ் சார், லட்சுமண் சார் நடித்தா கூட தேட்டர்லாம் கிடைக்க மாட்டுது, திரையரங்கெல்லாம் கொடுக்க மாட்டுறாங்க.
சார். இப்போ லண்டன் போகிறாங்க. லண்டன் அதில் வந்து சார் வந்து சொன்னாங்கன்னா வரலாமா?
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் பிஸியாக இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய டைம் தான் கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ 17 19 வந்து இல்லைங்க, நீங்கள் பிஸியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சார் நாங்க பிஸி இல்லை சார், நீங்க எங்களை வந்து பிஸி ஆக்கிடுறீங்க.
ஆனால் என்னன்னா, நீங்கள் இவ்வளோெல்லாம் பிஸியாக இருக்கிற அளவுக்கு படங்களும் வந்து ஓடணும் இல்லையா? அதுக்கு வந்து என்னென்னா தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க, வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க, அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா, இன்னைக்கு காலையில் கூட ஹெட்லைன் ஏதோ ஒரு பத்திரிகை வீக்லி மேகசின் எதுலையோ சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டு இருக்குதுங்கிற மாதிரி ஹெட்லைன் போட்டிருந்தாங்க. ஒரு 3-4 படத்தை தவிர்த்து வேறு எந்த படமே ஓடல இத்தனை நாள் எடுத்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தேட்டர்கள் இதெல்லாம் வந்து எல்லாம் சங்கங்கள் தான் 3-4 சங்கமாக ஆகிட்டு இருக்கு ஒவ்வொன்றும். இந்த சங்கம் 2 சங்கம், அந்த சங்கம் 2 சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்க ஒழிய, சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹாட் கேக் மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டரில் நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க போல இருக்கு. அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த சினிமாக்களில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது. இதுக்கு நடுவில் என்னென்னா, நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும். ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு இப்போ சித்ரா சொன்னார்ல, கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்துட போகிறதில்ல. ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்களை இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க? எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க. அதனால் புதுமுகங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்மளை நம்பி தமிழகத்தில் வந்து படம் இருக்கான்னா அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும்.